செப்டம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் ஒரு முக்கியமான கட்டத்தில் வரையறுக்கப்பட்ட வீழ்ச்சி, புவியியல் அரசியல் தாக்கம். தங்கம் இன்று மூன்றாயிரத்து எழுநூற்று ஐம்பதில் திறக்கப்பட்டது. நடுநிலை விலை எம்எல்பி மூன்றாயிரத்து எழுநூற்று நாற்பத்திரண்டு ஆகும். சந்தை இன்று காலையில் ஏற்கனவே ஐ தொடப்பட்டுள்ளது. எனவே திறப்பு விலைக்கு கீழே ஒரு நகர்வு தங்கத்தை மூன்றாயிரத்து எழுநூற்று முப்பத்தாறு என்ற அருகிலுள்ள கு இட்டுச் செல்லக்கூடும். எனினும் கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் ஏற்றம் காட்டுவதால் இப்போதைக்கு வீழ்ச்சி வரையறுக்கப்பட்டதாக இருக்கலாம். மூன்றாயிரத்து எழுநூற்று பதினான்கு இல் அமைந்துள்ள மையம் இரண்டு, பாய்வோட் இரண்டு, ஒரு வலுவான ஆதரவு மண்டலமாக உள்ளது, குறிப்பாக அமெரிக்க டாலர் தொடர்ந்து பலமிழந்தால். இன்னும் வணிகர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புவியியல் அரசியல் நிலவரத்தில் ஏதேனும் திடீர் மாற்றம், குறிப்பாக மத்திய கிழக்கில், தங்கத்தை விரைவாக திறப்பு விலைக்கு மேலே தள்ளி மூன்றாயிரத்து எழுநூற்று அறுபத்தி நான்கு இல் அமைந்துள்ள மையம் ஒன்று, பாய்வோட் ஒன்று நோக்கி நகர்த்தக்கூடும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி சம்பந்தப்பட்ட ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.